Salem மாவட்டம் ஏற்காட்டில் மலர் கண்காட்சி மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முழு விவரங்களை எமது செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், முழு விவரங்கள் என்ன? எப்போது இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடங்க இருக்கின்றன?
வணக்கம் சாந்தா. அதாவது சேலம் மாவட்டம் ஏற்காடு, அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலையின் அரசு என கூறப்படும் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா கடந்த புதனன்று காலை தொடங்கியது. இந்த கோடை விழாவை ஒட்டி ஏற்காடு அண்ணா பூங்காவில் மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மலர் கண்காட்சியானது சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் பல்வேறு வடிவங்களில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மலர்களை கொண்டு இந்த மலர் கண்காட்சி உருவாக்கப்பட்டது. இதை தவிர இருபதாயிரம் மலர் தொட்டிகளை கொண்டு வண்ண வண்ண விதவிதமான மலர்களை கொண்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இந்த மலர் கண்காட்சியை ஒட்டி கோடை விழாவை ஒட்டி ஒவ்வொரு நாளும் பல்வேறு துறைகளின் சார்பில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு சுற்றுலா பயணிகளின் கவரும் முகத்தில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று கூட செல்ல பிராணிகளின் கண்காட்சி நடைபெற்றது. இது போன்று ஒவ்வொரு நாளும் இந்த பல்வேறு நிகழ்ச்சி நடத்தப்படுவதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மற்ற கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வந்து சுற்றுலா பயணிகள் வருகை ஏற்காட்டிற்கு அதிக அளவில் இருக்கிறது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் மலர் கண்காட்சியை சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்திருப்பதாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சூழ்நிலைதான் இந்த சுற்றுலா பயணிகளின் வேண்டுகோளை ஏற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்றும் மலர் கண்காட்சி வந்து நாளை நிறைவு பெறும் நிலையில் இதை வந்து நீட்டித்து, அதாவது வருகின்ற முப்பதாம் தேதி வரை நீட்டித்து மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த மலர் கண்காட்சியில் மலர் கண்காட்சியை காண தொடர்ந்து சேலம் மாவட்டம் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதே போன்று வெளி மாநில மாநிலங்களான கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக இந்த மலர் கண்காட்சி தேதியானது நீட்டி நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற முப்பதாம் தேதி வரை மலர் கண்காட்சி நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிருந்தாதேவி அறிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இன்று இன்று கூட பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. அதே போன்று நாளையும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் கவரும் விதத்தில் பல்வேறு போட்டிகள் மாவட்ட நிர்வாகத்தில் நடத்தப்பட்டு வருகிறது. சாந்தா
சக்திவேல், ஏற்காடு மலர் கண்காட்சியில என்னென்ன கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள்லாம் நடைபெற்று வருகிறது?
சாந்தா அதாவது நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வாழ்வளிக்கும் வகையில் கடந்த நான்கு நாட்களாக ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்றன. அதே போன்று தினந்தோறும் பல்வேறு நாட்டுப்புற கலைஞர்கள் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலும் அதே போன்று சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்திலும் இது போன்ற கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்றன. அதை தவிர சுற்றுலா பயணிகளுக்கும் அங்கிருக்க பொதுமக்களுக்கும் ஏற்காடு வாழ்கின்ற மலைவாழ் மக்களுக்கும் படகு போட்டி, அடுப்பில்லா சமையல் போட்டி மற்றும் குழு குழு குழந்தைகள் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகளும் தற்போது இன்று காலை வந்து செல்ல பிராணிகளின் நாயகன் செல்ல பிராணிகளின் கண்காட்சி, அதாவது சேல ஏற்காடு ஏற்காடில் வாழ்கின்ற அந்த மக்கள் வளர்த்துகின்ற செல்ல பிராணிகளின் கண்காட்சி போன்ற போட்டிகளும் நடத்தப்படுகின்றன. இதை தவிர சுற்றுலா பயணிகளுக்கான கிரிக்கெட் போட்டி, கால்பந்து போட்டி போன்ற பல்வேறு போட்டிகளும், அதாவது மலைவாழ் மக்கள் அந்த ஏற்காட்டில் உள்ள அறுபத்தி ஏழு கிராம கிராமத்தில் உள்ள சிறு சிறு மலை கிராம மக்கள் பங்கேற்கும் வகையில், அதே போன்று சுற்றுலா பயணிகளும் பங்கேற்கும் வகையில் பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இது போன்று இதுவரை இல்லாத வகையில் இந்த ஏற்காடு கோடை விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக அடிப்படை தேவைகளும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. குடிநீர் தேவை, கழிவறை வசதி மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க பல்வேறு வசதிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த கோடை விழாவானது முன்பு எப்போதும் இல்லாத வகையில் மிக சிறப்பான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. சாந்தா.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மலர் கண்காட்சி மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதன்படி மே முப்பதாம் தேதி வரை இந்த மலர் கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. அண்மை தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.